வேணும் வேணும் தான். ஆனா not only liver spoil ஆகுறது ட்ரிங்க்ஸ்னால மட்டும் கிடையாது. நீங்க எடுக்கக்கூடிய, இன்னைக்கு நான் பார்த்தேன்னா டூ வீலர்லயோ இல்ல நான் எங்க போகும்போதே ஸ்ட்ரீட்டுக்கு ரெண்டு பிரியாணி கடையாவது இருக்கு, ஃபாஸ்ட் ஃபுட் கடை இருக்கு. அதுல நிக்கிற எல்லாருமே நீங்க தான். பெண்களை விட ஆண்கள் அதிகமாக நிக்கிறீங்க. டாஸ்மாக் அண்ட் ஃபாஸ்ட் ஃபுட் கடை. ஸோ அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடையில போடக்கூடிய அந்த ஃப்ரைட் ரைஸும் அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் எவ்வளவு கெடுதல்னு தெரிஞ்சும் நம்ம அங்க நின்று சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா அதே கொஞ்சம் எந்த ஆண்களுமே நமக்கு ஆனாலும் பிஃபோர் பேச்சுலரா இருக்கும் போதே உங்களோட வாழ்க்கையில பாதி ஸ்டொமக்க வீணாக்கிடுறீங்க. உங்களோட எல்லா பாடி கல்ச்சர் எல்லாமே டோட்டல் செல்ஸையும் வீணாக்கிடுறீங்க. நான் வந்து சைக்காட்ரிக் கவுன்சிலர். எனக்கு வரக்கூடிய கவுன்சிலிங்ல ஆண்கள் அதிகமாக இருப்பாங்க. Because நான் வந்து சோஷியல் மீடியால இன்ஃப்ளூயன்சரா இருக்கிறதுனால, அதுல ப- நிறைய ஆண்கள் ஃபாலோவர்ஸா இருக்கிறதுனால, அது மாதிரி கவுன்சிலிங் வர்றதுனால, இன்னைக்கு இங்க கவுண்ட்டுமே ஆண்கள் அதிகமா இருக்கிறதுனால இந்த டாபிக்கை நான் பேசுறேன். பிஃபோர் மேரேஜ் நிறைய பேருக்கு எரெக்ஷன் இஷ்யூ வருது because of food, unhealthy food. அந்த அன்ஹெல்தி ஃபுட்டுனால தான். ஏன்னா எல்லாம் பேட்ச் வரைய முடியும். உங்களுடைய உடல் நலன் நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி நீங்க ஓடுறதுக்கு. இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய பீப்புளுக்கு தேர்ட்டி பிளஸ் ஃபார்ட்டி பிளஸ்னா, ஃபார்ட்டில நீங்க தேர்ட்டில இருந்து ஃபார்ட்டி வரைக்கும் உங்களுடைய உணவு பழக்க முறையும், இப்ப உங்க உடம்பு என்ன சொன்னாலும் கேட்கும். இன்னொரு டயட்டுக்கு இப்ப நீங்க மாறுறீங்கனாலும் உங்க உடம்பு ஒத்துழைச்சு.